தளபதி, தங்க தளபதி. இவர் ஃபேஸை பார்த்தாலே வந்து இருக்கிற டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ்ஸு எல்லாமே அப்படியே பறந்து போயிட்டு ஒரு செப்பரேட்டாக ஒரு கான்ஃபிடன்ஸ் ஒன்று கிடைக்கும். ஒரு வில்லன் வந்து இவ்வளோ எக்ஸ்ட்ரீமாலாம் பண்ணுவாருன்னா இவரால் மட்டும்தான் முடியும்னு நான் நினைக்கிறேன் ஆக்சுவலாக. சத்யராஜ் சார். ஸோ இந்த மனுஷன் 6.2 6 அடி 2 அங்கலம். இல்லை சின்ன வயசுலலாம் வந்து இவர் படம்லாம் வந்து செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணி பார்ப்போம். அஜித் சார் தலை, அவர் ஸ்கின்னை பாருங்களேன், க்ளோ மின்னுது. ஸோ அவரோட ஸ்டைல் ஆகட்டும், அவரோட அந்த கெத்தான ஒரு லுக்கு. இவர் என்ன ரோல் பண்ணாலுமே இவர் வந்து ஹேட் பண்ணவே தோணாது, ரொம்ப அப்படியே ரசிக்க தோணும். அப்படியே வந்து இந்த மனுஷனை பார்த்தா எல்லா ஆம்பளைங்களுக்கும் லவ் வரும். சூப்பர் ஸ்டார் இந்த மனுஷனால தான் வந்து எல்லாரும் இப்போ இண்டஸ்ட்ரியில இப்போ இந்த ஜென்ரேஷன் பீப்புள் உட்கார்ந்து இருக்கிறதுக்கு காரணமே. தமன்னா my favourite heroine ஆக்சுவலாக. அவங்க ஃபஸ்ட்டு படத்துலேருந்தே வந்து ரொம்ப ரசிப்பேன் ஆக்சுவலாக. பயங்கரமாக சைட் அடிச்ச ஒரு ஹீரோயின் இவங்க தான். இப்போ வரைக்கும் சைட் அடிக்கிற ஹீரோயின் இவங்க தான். Hi, this is Vibish. You are வாட்சிங் me on Talks of Cinema. Talks of சினிமாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இப்போ வந்து ஒரு சின்ன செக்மெண்ட் வந்து பண்ண போகிறோம். என்கிட்ட ஒரு பர்டிகுலர் ஃபோட்டோஸ்லாம் இருக்குது. ஸோ அவங்கள பற்றி நீங்கள் ரேபிட் ஃபயர் மாதிரி டக் டக்குன்னு வந்து ஒருத்தரை பற்றி சொல்ல போகிறீங்க.
தளபதி, தங்க தளபதி இவர். ஸோ எப்படி சொல்கிற, ஃபேஸை பார்த்தாலே வந்து இருக்கிற டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ்ஸு எல்லாமே அப்படியே பறந்து போயிட்டு ஒரு செப்பரேட்டாக ஒரு கான்ஃபிடென்ஸ் ஒன்று கிடைக்கும். அதுதான் இந்த வந்து முகம். எஸ்.ஜே. சூர்யா அதான் ஒரு வில்லன்னா வந்து அதான் இவரெல்லாம் தான் லைக் ஒரு பர்ஃபெக்ட் வில்லன். ஒரு மாதிரி இவரோட ஆக்டிங்லாம் பார்த்தா வந்து ஒரு சில பேத்துக்கு ஓவர் ஆக்டிங்காக தெரியலாம். பட் ஆனால் வந்து அந்த அவர் பண்ணும்போது ஒரு அட்ராக்டிவ்னஸ் அண்ட் அந்த ஆடியன்ஸ் கிராபிங் இருக்குல்ல, அது வந்து ஃபென்டாஸ்டிக். இவரை மாதிரி ஒரு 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 வில்லன் வந்து இவ்வளோ எக்ஸ்ட்ரீமாலாம் பண்ணுவாருன்னா இவரால் மட்டும்தான் முடியும்னு நான் நினைக்கிறேன் ஆக்சுவலாக. கேப்டன். ஸோ வந்து இவர் வந்து ரொம்ப பேர் போனவர். எதுக்குன்னா வந்து ஒவ்வொருத்தருக்கும் வந்து உணவு கொடுக்கறதுல வந்து எல்லாம் இது வரைக்கும் யாருமே வந்து இவரை பற்றி தப்பாக சொன்னால் இந்த இடத்துல வந்து யாருமே ட்ரோல் பண்ணுறவங்க கிடையாது. இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளேயே இவர் வந்து தப்பாக சொன்னால் எல்லாரும் வந்து சட்டை வந்து பிடிக்கிறவங்க தான் இருக்காங்க மோஸ்ட்டாக. அந்த மாதிரி வந்து இண்டஸ்ட்ரி இருக்கிற எல்லாத்துக்கும், இண்டஸ்ட்ரி தவிர வெளியே இருக்கவங்க எல்லாத்துக்கும் வந்து அவ்வளோ நல்லது பண்ணியிருக்காரு. ஸோ இவர்கிட்ட இருந்து தான் வந்து ரொம்ப நான் கற்றுக்கிட்டது என்னன்னா, ஒருத்தர் சாப்பாடுன்னு வரும்போது நம்ம இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து நான் இவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன். இது வரைக்குமே வந்து யாராவது சாப்பாடுன்னு கேட்டால் நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஸோ அந்த மாதிரி தான் இப்போ நான் ஷூட்டிங் ஸ்பாட்டு போனாலுமே நான் சமைச்சு கொண்டு போவேன். கொண்டு போனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் நிறைய எடுத்துகிட்டு போயிடுவேன். வந்தால் யாரோ பார்த்தாங்கன்னா வந்து அவங்க கேட்டால் அவங்க சாப்பிட்டோம். ஸோ அந்த மாதிரி தான் அது இவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்ட ஒரு பெரிய ஒரு நல்ல விஷயந்தான். இப்போ இவர் இல்லை. ஸோ இவர் இல்லாதது வந்து தமிழ் சினிமாவுக்கே வந்து தமிழ்நாட்டுக்கே வந்து ஒரு பெரிய இழப்பு. சத்யராஜ் சார். ஸோ இந்த மனுஷன் 6.2 6 அடி 2 அங்கலம். இல்லை சின்ன வயசுலலாம் வந்து இவர் படம்லாம் வந்து செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணி பார்ப்போம். ஸோ அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு ஆக்டர். இவரை வந்து ஒரு டைம் ஏர்போர்ட்டில் பார்த்தேன், கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டில். நானும் அம்மா தங்கச்சி எல்லாம் பார்த்தோம். போய் ஃபோட்டோ எடுத்தோம். இவ்வளோ ஹீட்டில் இருக்கார். அப்பா மனுஷன் என்ன அப்படியே ஒரு மாதிரி சிரிச்ச முகம், ஒரு மாதிரி சார்மிங் ஃபேஸ்.
Okay.
போனோடனே சார் ஃபோட்டோன்னு கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சிரிச்சு நல்லா வெல்கமிங்காக இது பண்ணார். Anirudh rock star, he's king அப்படின்னு சொல்லலாம். இப்போது போடுற எல்லா ட்ராக்கும் ஹிட் ஆகுது இந்த மனுஷன். ஸோ என்னோடய பிளேலிஸ்ட்டில் வந்து இவரோட சாங் இல்லாமல் என் பிளேலிஸ்ட்டே கிடையாது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபேன்டாபுலஸ் music director Ajith sir. தலை அவர் ஸ்கின்னை பாருங்களேன், க்ளோ அப்படியே மின்னுது. ஸோ அவரோட ஸ்டைல் ஆகட்டும், அவரோட கெத்தான ஒரு லுக்கு. ஸோ இவரோட மூவிஸ்லாம் நான் மோஸ்ட்டாக பார்க்குறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ரீசனே அவரோட வாய்ஸ் தான். அவரோட வாய்ஸ் அவர் பேசும்போது அப்படியே அது பேசெல்லாம் அப்படியே அதிரும் பாருங்க, அப்படியே பயங்கரமாக அது வேறு லெவலில் ஒரு எனர்ஜி கொடுக்கும். One of my most favourite director இவர். ஸோ இவர் மூவிஸ்லாம் வந்து எனக்கு பிடிச்ச ஜானர் வந்து இந்த லவ் ரொமான்டிக் அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதில் வந்து இவர் the king மேக்கர்னு சொல்லலாம், லவ் ஆக்ஷன் அதிலெல்லாம் வந்து. ஸோ அந்த மாதிரி ஒரு சூப்பரான மியூசிக் டைரக்டர் இவரை.
Okay.
அந்த மாதிரி லைக் ஃபோரம் மால், லைக் இந்த விஆர் மாலில் தான் ஒரு டைம் பார்த்தேன்.
Okay. அப்படியே
அப்படியே செம்ம அப்படியே மூவியில் பார்க்குற மாதிரியே தான் அப்படியே எக்ஸாக்டாக மனுஷன் அப்படியே கெத்தாக நடந்து வராரு, கெத்தாக நடந்து போகிறாரு. இந்த மாதிரி பார்க்குறக்கே ஒரு மாதிரி சினிமா பார்க்குற மாதிரியே இருந்துச்சு ரியலாக பார்க்கும்போதும். அந்த மாதிரி சேதுபதி வில்லன் ஹீரோ, இவர் என்ன ரோல் பண்ணாலுமே இவர் வந்து ஹேட் பண்ணவே தோணாது, ரொம்ப அப்படியே ரசிக்க தோணும். அப்படியே வந்து இந்த மனுஷனை பார்த்தா எல்லா ஆம்பளைங்களுக்கும் லவ் வரும், அந்த மாதிரி ஒரு மனுஷன் இவர். எஸ், அது ஃபஸ்ட்டு மூவிலேருந்தே அவனுக்கு ஒரு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த மாதிரி இவரை வந்து பிடிக்கலன்னு யாரு சொல்லுவா சொல்லுங்க ஆக்சுவலாக. ஸோ அந்த மாதிரி ஒரு ஆக்டர் சந்தானம். கவுண்டமணி செந்திலுக்கு அப்புறம் கவுண்டமணி அவரோட அந்த ஒரு வாசனை, அவரோட அந்த ஒரு காமெடி எல்லாம் வந்து இவர்கிட்ட தான் வந்து அதிகமாக எல்லாரும் பார்த்தது. இப்போ ஒரு ஹீரோ ஆகிட்டாரு, ஃபுல் ஃப்ளெஷ்டு ஹீரோ ஆகிட்டாரு. இப்போ நான் வந்து அந்த பழைய சந்தானமும் ரொம்ப மிஸ் பண்ணிட்டு இருக்கேன் ஆக்சுவலாக. அகெயின் ஒரு சின்ன ஏஆர் ரகுமான்னு சொல்லலாம் இவர். அவர் அது மாதிரி ஒரு குவாலிட்டியான மியூசிக் அந்த ஒரு இவர்கிட்ட ஒரு மாதிரி பிடிச்ச விஷயமே இந்த லவ் சாங்ஸ் தான் இவர்கிட்ட ரொம்ப ஃபேவரட். எல்லாத்துக்கும் இந்த லவ் சாங் போகிற லவ் சாங் எல்லாம் ஹிட் ஆயிரும், ஒன்று விடாமல் அந்த ரொம்ப உள்ள ஈர்க்க வச்சிருவாரு. So Anirudh on the other hand வந்து ஒரு ராக் ஸ்டார், ஒரு மாதிரி ஒரு குத்துப்பாட்டு, ஒரு எனர்ஜெட்டிக் பூஸ்டிக் சாங் அவருக்கு ஃபேமஸ் ஆகுதுன்னா, இவர் வந்து லவ் அட்டி பிரிச்சு எடுக்கிறாரு இவர் ஒரு மாதிரி. ஆர்யா அதான் ஒரு ஹேண்ட்ஸம் ஹங்க் இவர்.
Okay.
இவர் வந்து ஃபர்ஸ்ட் எனக்கு பிடிக்க ஆரம்பிச்சது, எனக்கு அம்மாவுக்கும் எனக்கும் இவரை பிடிக்க ஆரம்பிச்சது அட்வர்டைஸ்மெண்ட்லாம் பார்த்து தான் ஆக்சுவலாக வந்து.
Okay.
அப்போ ஓட்டோவில் வந்து இவர் தான் வந்து மாடலாக இருந்தார். அப்போ பிடிக்க ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் அதில் பிடிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறமே இவருக்காகவே நிறைய படம்லாம் பார்க்க ஆரம்பித்தோம். ஸோ யா, சூப்பர் ஸ்டார். இந்த மனுஷனால தான் வந்து எல்லாரும் இப்போ இண்டஸ்ட்ரியில் இப்போ இந்த ஜென்ரேஷன் பீப்புள் உட்காந்து இருக்கிறதுக்கு காரணமே அவர் ஸ்டைல் என்ன, சார் அது ஒரு மாதிரி நோ வேர்ட்ஸ் டு சே. சின்ன வயசுலேருந்தே அந்த ஒரு ஒரு எலக்ட்ரிஃபைங், இப்போ அந்த டபிள்யூடபிள்யூல ராக் இருக்கார்ல, வந்தாலும் ஒரு மாதிரி எலக்ட்ரிஃபைங் மூமெண்ட்டாக இருக்கும்ல. இந்த மனுஷனை ஃபேஸை பார்த்தாலே சும்மா ஒரு மாதிரி ஷாக் அடிக்குது. அந்த அந்த மாதிரி ஒரு மனுஷன். இந்த மனுஷனை பார்த்தா யாருக்கு தான் வந்து இந்த மாதிரி பூஸ்ட் ஆகாது. எஸ்டிஆர் இவரோட பேச்சு இருக்குல்ல, அதான் இவரோட பேச்சில் வந்து நான் இம்ப்ரெஸ் ஆன மனுஷன்னா நானும் ஒரு ஆள் தான். ஸோ எங்கே போனாலும் எஸ்டிஆர்னு ஒரு வார்த்தை சொன்னால் அவ்வளோ ஒரு க்ரௌடு, சத்தம் யுத்தம், பயங்கரமான ஒரு ஆள். ஸோ அது எனக்கு வேற என்ன சொல்கிறதுன்னு தெரில. இவரோட பேச்செல்லாம் நிறையா ரொம்ப ரசித்து பார்ப்பேன் ஆக்சுவலாக. எஸ் சார், எனக்கு சூப்பர் ஸ்டார் கிட்ட இருக்க அதே ஒரு எலக்ட்ரிஃபைங்கான ஒரு ஸ்டைல் எல்லாமே இவர்கிட்டையும் ரொம்ப பார்த்து இம்ப்ரெஸ் ஆயிடுறேன். ஆனால் ஒரு ஆள் Yuvan Shankar Raja, the again the love ரொமான்ஸ்னா இவர் தான் ஃபஸ்ட் அந்த விதையே லவ் ரொமான்ஸ்னா ஒரு பயங்கரமான மியூசிக் டைரக்டர். இப்போ வரைக்கும் லைக் அனிருத் ஆகட்டும், அவரோட அனிருத் சார் அவரோட ட்ராக் எப்படி இருக்கோ அதே மாதிரி இவருக்குன்னு தனி ஒரு பிளேலிஸ்ட் உள்ள வச்சிருக்கேன்.
Okay.
ஒரு மாதிரி இவர் ஒரு சோகம், ஒரு மாதிரி லோன்லினஸ்ஸாக இருக்கும், ஒரு என்ஜாய் பண்ணோம் அப்படின்னா இவரோட சாங்கை ப்ளே பண்ணால் போதும், அப்படியே ஒரு வேற ஒரு டிமென்ஷன் போயிடும் அப்படியே. நயன்தாரா அழகி, வேற என்ன சொல்லுவேன், பேரழகி, வேற என்ன சொல்றது.
Okay.
S Sundar C கமர்ஷியலாக ஒரு பெரிய வேற லெவல் சூப்பர் டைரக்டர் அவர். இவர் எடுத்த படத்தில் ஃப்ளாப் மூவிஸும் இருக்குது, ஹிட் மூவிஸும் இருக்குது.
Okay.
ஆனால் ஃப்ளாப் மூவிஸ் எல்லாம் இப்போ கூட எத்தனை டைம் வேணால் ரிப்பீட் பார்க்கலாம். என்னோட ஊர்லேருந்து என் அண்ணன் பிரதர் வந்திருந்தார், ஒர்க்காக வந்திருந்தார். அப்போ அந்த ஒர்க் கொஞ்சம் டிலே ஆகிட்டு இருந்துச்சு. வீட்டில் செம்ம போரிங், என்ன படம் பார்க்கலான்னு பார்த்தா டக்குன்னு சுந்தர் சி படம் போடு அப்படின்னு சொல்லிட்டு போட்ட எல்லா படத்தையும் ஃபெயிலியரான படமும் இருந்துச்சு. எல்லாம் வந்து திருப்பி ரிப்பீட் மோடெல்லாம் பார்க்குறோம் இத்தனை நாள் உட்காந்து. ஸோ வந்து பார்க்க வைக்குதுல்ல, அது படம் வந்து ஃப்ளாப் ஆனாலும் இன்னி வரைக்கும் ரிப்பீட் மோடில் பார்க்க வைக்குதுல்ல. ஸோ அது ஃபென்டாஸ்டிக்கான ஒரு கமர்ஷியல் டைரக்டர். இப்போ வரைக்கும் இப்போ வரைக்குமே இந்த பழைய படங்கள் இப்போ வரைக்குமே பயங்கரமாக சிரிக்க வைக்குதுன்னா வந்து so is such an amazing director. Trisha another பேரழகி. சின்ன அந்த கில்லி படத்துலலாம் பார்த்து ரொம்ப அப்படியே வந்து மெய் மறந்து இவங்களை பார்த்து ரசித்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் அப்படியே இருக்காங்க. எப்படி தான் அப்படி ஸ்கின்னை மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு தெரியல, அவ்வளோ எங்கே இருக்காங்க. ஏஆர் ரகுமான் சார் ஒரு பக்கம்னா, ஹாரிஸ் ஜெயராஜ் சார் ஒரு பக்கம், இவரு ஒரு பக்கம் போட்டால் மியூசிக் தெரிக்குது. துப்பாக்கி இருக்குல்ல, ஸோ அதில் தான் வந்து எனக்கு ரொம்ப அப்படியே ஹாரிஸ் ஜெயராஜ்னா அப்படியே உயிரே விட்ட டைம் அது. எல்லா சாங்ஸுமே வந்து பட்டி பின்னெடுக்கும். சூர்யா சாருக்கெல்லாம் மியூசிக் போட்டாருன்னா வந்து எல்லா சாங்ஸும் ஒரு மாதிரி வேற லெவலில் ஒரு மாதிரி ஹைப் ஒரு மாதிரி கிரியேட் பண்ணும், ஒரு மாதிரி நம்மளுக்குள்ள ஏதோ பண்ணும் அப்படியே. அந்த வாராயோ வாராயோ காதல் கொல்ல, சரி அதெல்லாம் இப்போ வரைக்குமே வந்து ரிப்பீட் மோட்ல கேட்குற சாங்ஸ் எல்லாமே. தமன்னா my favourite heroine ஆக்சுவலாக. அவங்க ஃபஸ்ட்டு படத்துலேருந்தே வந்து ரொம்ப ரசிப்பேன். ஆக்சுவலாக பயங்கரமாக சைட் அடித்த ஒரு ஹீரோயின் இவங்க தான். இப்போ வரைக்கும் சைட் அடிக்கிற ஹீரோயின் இவங்க தான் பயங்கரமாக. அதுவும் பாகுபலியெல்லாம் வந்து பார்த்துட்டு பா என்ன பயங்கரமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரசிச்சது. அதான் கவுண்டமணி செந்தில் வந்துட்டாங்கல்ல. ஸோ சின்ன வயசில் இவங்க காமெடினா இவங்க தான்.
ஓகே.
ஸோ அந்த பழைய படங்கள்லாம் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆடியன்ஸ் அட்ராக்ட் பண்ணி உட்கார வச்சதெல்லாம் வந்து 50% ஸ்டோரினா 50% இவங்க காமெடி தான். வேற லெவலில் ஒரு காம்பினேஷன் இவங்க ரெண்டு பேருமே. சமந்தா அனதர் பியூட்டி, வேற என்ன சொல்றது, எல்லாம் பியூட்டி ஃபோட்டோவாக கேப்ச்சா வேற என்ன அனதர் பியூட்டி. இவங்க எப்படி தான் இவங்க பியூட்டினஸ்லாம் மெயின்டைன் பண்ணுறாங்கன்னே தெரில. அது போக இவனோட ஆக்ட், அது இவங்க பர்டிகுலர்லி இவங்க ஆக்டிங் இருக்கேப்பா, பயங்கரமான ஆக்டிங். எப்படி அந்த ஒரு எனர்ஜி கொண்டு வராங்கன்னே தெரில. ஹன்சிகா அந்த டைம்ல வந்து சின்ன குஷ்புன்னு சொல்லிட்டு இருந்தது. அப்புறம் வந்து இப்போ அவங்க நடிக்கிறதை விட்டுட்டாங்க ஆக்சுவலாக. பட் அப்போது அதே தான் இவங்களும் அனதர் பியூட்டி. இந்த பிரபுதேவா சார் நடித்த படம் எங்கேயும் காதலில் அதிலலாம் வந்து செம்ம அழகாக இருப்பாங்க. ரொம்ப ரசித்த ஒரு ஆக்ட்ரஸ். அது அட் the same time இவங்களோட ஆக்டிங் ஒரு மாதிரி க்யூட்டான ஒரு ஆக்டிங்காக இருக்கும். இல்லை மித்த ஆக்ட்ரஸும் க்யூட்டாக இருக்காங்க, பட் இல்லைன்னு சொல்லல. பட் ஆனால் இவங்களோட வே ஆஃப் ஆக்டிங் வந்து அந்த க்யூட்னஸ் ஓவர்லோடிங் சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி ஒரு ஆக்டிங் உங்ககிட்ட என்ன ரோல் பண்ணாலும் சீரியஸாக பண்ணாலும் அது பார்த்தா க்யூட்டாக தான் இருக்கும். சிவகார்த்திகேயன் ஸோ ஏதோ இப்போ வந்து சின்ன திரையில் இருக்கிறவங்க எல்லாரும் ஒரு நம்பிக்கையோடு இருக்காங்கன்னா அது இந்த மனுஷன் தான், சிவகார்த்திகேயன். இந்த மனுஷன் போட்டு போன விதை தான் வந்து எப்படியோ நானும் வந்து சின்ன திரையில இருக்கேன், எப்படியாவது நானும் பெரிய ஆளாயிருவேன் அப்படின்னு நம்புற நிறைய பேர்த்துல நானும் ஒரு ஆள் தான். நிறைய ப்ரோக்ராம்ஸ்லாம் பண்ணாரு. இதோ இப்போ நான் அவர் பார்த்துக்கிட்டே இருக்கேன் பாருங்க, அவர் கண்ணை பார்த்துட்டே இருக்கேன் பாருங்க. அது தளபதிக்கு எப்படி ஒரு அட்ராக்ஷன் இருக்கோ அதே மாதிரி இந்த கண்ணுலையும் இருக்கு. ஒரு ப்ரோக்ராம் பண்ணும்போது சின்ன குழந்தைங்களாம் அட்ராக்ட் பண்ணாரு, ஃபேமிலி மெம்பர்ஸ் வீட்டில் இருக்க பொண்ணுங்களாம் அட்ராக்ட் பண்ணாரு. அது வழியாக ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அந்த படம் மூலியமா அடுத்து ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. தனுஷ் சார் அட்ராக்ட் பண்ணாரு. அது லைக் ஒரு படிப்படியாக வந்து ஒருத்தர் அட்ராக்ட் பண்ணி நெக்ஸ்ட் ஸ்டெப் எவ்வளோ தடைகள் வந்தாலும் தாண்டி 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 வந்து இப்போ ஒரு ஸ்டேஜில் நின்றுட்டு இருக்காரு பாருங்க. இப்போ சொல்லுவாங்க வந்து விஜய் டிவியில் வந்து அந்த ஒரு சின்ன ஒரு இதில் வந்து அப்படி வந்து தனி ஒரு முயற்சியில் வந்து எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாமல் இவ்வளோ தூரம் வந்து நின்றுருக்கான் அப்படிங்கிற ஒரு பேரை சம்பாதிச்சு வச்சிருக்காரு இல்லையா. எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாமல் ஒரு மனுஷன் வந்திருக்காரு. இது நிறைய இன்டர்வியூலாம் சொல்லியிருப்பாரு, எனக்கு வந்து மியூசிக்கே எனக்கு தெரியாது, நான் சும்மா போட்டேன் அப்படி இப்படின்ட்டு. பட் ஆனால் இவரை பார்த்தா மியூசிக் தெரியாமல் போட்ட மாதிரியா இருக்கு. இவர் கீபோர்டை வச்சாலே, கீபோர்டில் கை வச்சாலே போதும் போல் மியூசிக் தானாக வந்து ஃபீட் ஆயிரும்னு நினைக்கிறேன். ஸோ எப்படி தான் இந்த மனுஷன் அப்படி ஒரு வைபாக மியூசிக் போடுறாருன்னே தெரில. போடுற எல்லா சாங்குமே டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக இருக்குது. ஒரு சாங்காச்சும் வந்து என்னென்ன போட்டோம் இவரை சாங் மட்டும் போட்ட சாங் மாதிரியே இருக்குன்னு யாரும் சொன்னதில்லை எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும்.
ஸோ அந்த மாதிரி செம்ம வைப்பு. எனக்கு வந்து இவர் வந்து எனக்கு ரொம்ப நாளாக பார்க்கணுன்னு ரொம்ப ஆசை. எப்படி பார்க்கறது தான் எனக்கு தெரில. விவேக் ஒரு மாதிரி ஹேண்ட்ஸமான ஒரு காமெடியன், செம்ம ஹேண்ட்ஸம், ஒரு சார்மிங்கான ஒரு காமெடியன்னா இவர் தான். அந்த பீரியடில் வந்து வடிவேல் சாரும் இவரும் வந்து கலக்கின டைம், நானா நீ இவங்க ரெண்டு பேர் தவிர இந்த காமெடியனே இல்லைடா அப்படிங்கிற மாதிரி இவங்களை யாரும் ரீப்ளேஸே பண்ண முடியாது. இப்போ இந்த படம் எடுத்தால் இவரை தவிர இந்த ரோலை பெட்டராக பண்ண முடியாது. அது இல்லாமல் இவர் நிறையா அந்த மரம் நட்டுனது, ஸோ அதெல்லாம் வந்து இயற்கையை ரொம்ப ரசிக்கிறதாகட்டும், ஸோ நிறைய பேர்த்துக்கு உதவி பண்ணுறதாகட்டும், ஒரு நல்ல மனிதன். ஸோ வந்து இழந்துட்டோம் ஆக்சுவலாக அவரை. தம்பி ராமையா சார், இவர் வந்து காமெடியில் வந்து அடித்து பின்னுற, பட் இவரோட காமெடி எப்படி இருக்குன்னா ரொம்ப நேச்சுரலாக இருக்கும். விவேக் சார் வந்து ஒரு மாதிரி ட்ரிமேட்டிக் காமெடியாக இருக்கும். பட் இவரோடது வந்து ஒரு மாதிரி நேச்சுரலாக இருக்கும். பக்கத்து வீட்டில் ஒரு அங்கிள் இருந்தால் அவர் காமெடி பண்ணும்போது இப்போ நான் பூமர்னு சொல்கிறோம், அந்த பூமர்னு எதுக்காக சொல்கிறோம்னு தெரில. பட் ஆனால் வந்து இதெல்லாம் தான் ஒரு ஒரு மெச்சூரிட்டி ஆகட்டும், ஒரு காமெடி ஆகட்டும், ஒரு ஈஸியாக கனெக்ட் ஆகிறதாகட்டும். ஸோ இப்போ பூமர்னு சொல்லிட்டு இருக்க வந்து எக்ஸாக்டாக வந்து இவரோட சொல்லலாம். ஏன்னா வந்து ஈஸியாக கனெக்ட் ஆகுது ஆக்சுவலாக. இது அந்த பூமரை சொல்கிற இது தப்பு ஆக்சுவலாக எனக்கு கேட்டால். ஸோ ஒரு பக்கத்து வீட்டு அங்கிள் நம்மகிட்ட ஒரு ஜாலியாக ஒன்று பேசிகிட்டு இருந்தால் எப்படி இருக்குமோ, ஈஸியாக கனெக்ட் பண்ணுறாரு ஆடியன்ஸை. ஸோ அந்த மாதிரி சங்கர் சார் பிரம்மாண்டமான ஒரு டைரக்டர். ஸோ ஒரு கமர்ஷியல்லையே வந்து ஒரு கிங் ஆஃப் கமர்ஷியல் இவர். இவர் தொட்டா படம் வந்து ஹிட்டு, அந்த மாதிரி ஒரு டைரக்டர். சொல்கிறதுக்கு என்ன இருக்குது, எனக்கு இவரை பற்றி சொல்கிறதுக்கு எனக்கு பெருசாக தகுதி இல்லை. ஸோ எனக்கு வந்து இவரோட சின்ன வயசுலேருந்து இவரோட படத்தில் வந்து ஏதோ ஒரு நடித்தா நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு ஆசைப்பட்ட இடத்துல ஒருத்தர் டிஎஸ்பி சார். அதான் நான் முன்னாடி சொன்ன மாதிரி இவரோட அசிஸ்டன்ட் ப்ரோக்ராமர் அவர் தான், அவரை பார்த்தா வந்தது. அதுக்கப்புறம் வந்து சச்சின் படத்துலேருந்து எனக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சது ஆக்சுவலாக. அந்த கண்மூடி திறக்கும் போது, அதுக்கப்புறம் அதில் தீம் மியூசிக்லாம் வரும்ல. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து டிஎஸ்பி. அப்போல்லாம் சின்ன பையன் தான் ஆக்சுவலாக. அப்போல்லாம் நம்ம என்ன போய் நம்ம வந்து விஜய் படமா அவ்வளோதான் தெரியுமா தவிர அதில் யார் பண்ணாங்கன்னு தெரியாது. அதுக்கப்புறம் நான் வந்து பார்த்து இது பண்ணும்போது ஓ டிஎஸ்பி தான் இப்படி தான் மியூசிக் போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இவரோட மியூசிக்கும் ஒரு மாதிரி ஒரு இவருக்குன்னு தனியாக ஒரு ஃபேன் பேஸ் ஆகட்டும், இவரோட மியூசிக்கை வந்து தனியாக ஒரு ஒரு ஃபீல், அது ஒரு செமையாக இருக்கும். ஃபேண்டாஸ்டிக் மியூசிக் டைரக்டர். இப்போ தெலுங்குல பயங்கரமாக கலக்கிட்டு இருக்காரு. Rahman sir, the music legend. இவர் தான். இவரோட மியூசிக் குவாலிட்டின்னு ஒன்று இருக்குல்ல, லைக் இவரோட மியூசிக் மட்டும் எந்த ஸ்பீக்கரில் ப்ளே பண்ணாலும் சரி அது வேற லெவல் குவாலிட்டியாக தான் கேட்கும். டம்மி ஸ்பீக்கரில் கேட்டாலும் குவாலிட்டியாக தான் கேட்கும். அது எப்படி பண்ணுறாருன்னே தெரில மனுஷன்.
இவரோட ஆர்கெஸ்ட்ரா செஷன் அதெல்லாம் வந்து நான் வந்து மேக்கிங்லாம் பார்த்துருக்கேன். பயங்கர பிரம்மாண்டமாக இருக்கும். சரி, இதுக்காக எவ்வளோ ஒர்க் பண்ணுறாரு அதுக்கெல்லாம். இதனால தான் இல்லை ஆஸ்கார் சும்மா ஜஸ்ட்டு கொடுக்கல, ஜஸ்ட் மியூசிக் நல்லா இருக்கனால மட்டும் கொடுக்கல. அது way he's making the music, அது போக அதுக்கு ஒரு குவாலிட்டி ஒன்று கொடுக்கறதுக்காக பின்னாடி பேக்ரவுண்ட் ஒர்க் பண்ணுறாருல்ல. ஸோ இதெல்லாம் தான் பேசுதுன்னு நினைக்கிறேன். மியூசிக் நல்லா இருக்கனால மட்டும் நம்ம கேட்கல. நான்லாம் மியூசிக் கேட்கும் போது என்னென்னா, அந்த பீட்லாம் வந்து இங்கே ஒரு பீட் அடிக்கும், இங்கே ஒரு பீட் அடிக்கும், அந்த சரவுண்ட் ஆகட்டும். ஸோ அதுக்காகலாம் உட்காந்து கேட்பேன். இவரோட கிளாசிக்கல் மியூசிக் நான் அதிகமாக கேட்க மாட்டேன். பட் கிளாசிக்கல் ஏஆர் ரஹ்மானோட கிளாசிக்கலை மட்டும் கேட்பேன். அது ஏன்னா அந்த ஒரு பீட்டு குவாலிட்டி செம்மையாக இருக்கும். அது கேட்கும்போது வந்து அப்படியே கண்ணெல்லாம் சொருகும் அப்படியே சீரியஸ்லி பழைய சாங்ஸ்லாம் கேட்கும்போது. So yes.